வணக்கம். ஜோதிடத்தில் இந்த நான்காம் இடத்தில் சனி அல்லது ராகு அல்லது கேது இருந்தால் அந்த சுகஸ்தானம், நான்காம் பாவங்கிறது வீடு, மனை, சொத்து, சுகம், கல்விஸ்தானம், தாய்ஸ்தானம். அந்த சுகஸ்தானத்தில் இந்த மூன்று கிரகங்கள், பாப கிரகங்கள், இயற்கை பாப கிரகங்கள், அசுப கிரகங்கள் இருந்ததுன்னா அந்த சுகத்தன்மையை கெடுக்கும். வாழ்க்கையில் ஒரு பிடிப்புத்தன்மை, ஒரு திருப்தி இல்லாத நிலைமை இருந்து கொண்டே இருக்கும். இப்போ சனி பார்வை இருந்தாலும் அதே அமைப்பு தான். இப்போ ரெண்டில் சனி, தனுசு லக்னம் இரண்டில் சனி இருந்து மூன்றாம் பார்வையாக இந்த இடத்தை பார்ப்பது, அல்லது ஏழாம் இடத்திலிருந்து 10ஆம் பார்வையாக பார்ப்பது, அல்லது 10ஆம் இடத்திலிருந்து ஏழாம் பார்வையாக இந்த சனி பார்த்தாலும் இதே அமைப்பு தான். நடுத்தர வயதில் அந்த 30லிருந்து 60 வயது வாலிப வயது உடம்பில் தென்பு இருக்கும் காலத்தில் இந்த நான்காம் இடத்தில் சனி ராகு இருந்து இந்த தசைகள் நடந்ததுன்னா அவர்களுக்கு ஒரு திருப்தி இல்லாத, மகிழ்ச்சி இல்லாத நிலைமை இருந்து கொண்டே இருக்கும். எதுலையுமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. எல்லாம் இருந்தாலும் இல்லாத ஒரு நிலைமை இருந்துகிட்டே இருக்கும். இதை பற்றி முழு வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.